அனைவருக்கும் வணக்கம். Mannin Perumaium Manidhanin maanbum. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு விவசாயம் விவசாயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நெல் ஒரு பயிரை நடு நடவு நட்டு அதை நம்ம அறுவடை செய்யும் காலம் வரை அல்லும் பகலும் அயராத உழைத்த ஒரு விவசாயியின் ஒரு கண்ணீர் கதை தான் இது. என்னவென்றால், இயற்கை சீற்றங்கள், மழைகள், எண்ணற்ற சுமைகளையும் தாண்டி ஒரு விவசாயி ஒரு பயிரிட்டு அதனிட முதலீடு எடுப்பது ரொம்ப ரொம்ப சாத்தியமானது என்று சொல்லலாம். குறைவு, ரொம்ப குறைவு. அவருடைய உழைப்புகள் தான் அதிகம். அவர்களுடைய நஷ்டங்கள் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் ஒரு விவசாயிகள் எண்ணற்ற வேதனையும் அனுபவித்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்க்கலாம், பாருங்கள், இந்த பயிர் வந்து நடு நட்டு மருந்து அடித்து களை எடுத்து அது தண்ணி பாய்ச்சி அதுக்கப்புறம் மழையில் அளவு கடந்த தண்ணி வெள்ளங்கள் பெருக்கெடுத்து ஓடியதால் அந்த வேர் அழுகல் ஏற்பட்டு நெல்மணி கீழே சாய்ந்து அதிலிருந்து வரக்கூடிய நெல் பயிர்களை நீங்கள் பார்க்கலாம். அப்போ எவ்வளோ நஷ்டங்கள் வந்திருக்கு. அரசாங்கத்துக்கிட்டையும் நாங்கள் மனு எழுதி கொடுத்துருக்கோம். ஏதாவது வந்து ஒரு நஷ்ட ஒரு சிறு உதவியாவது கொடுத்து கொஞ்சம் உதவி செய்வாங்கன்னு எதிர்பார்த்தோம். இது வரைக்கும் வரல. கொஞ்சம் தயவு செஞ்சு விவசாயத்தை கொஞ்சம் கைவிடாமல் பாருங்கள். எண்ணற்ற உதவிகள் செய்து கொண்டிருக்கின்ற இந்த அரசாங்கம் கொஞ்சம் விவசாயிகளுக்கு கொஞ்சம் தயவு செஞ்சு நூறு சதவீதம் கவனத்துடன் செயல்பட்டால் நாளை வரும் தலைமுறைகள் வந்து அரிசி உணவு ப பட்டினியை சந்திக்காமல் இருக்கும். இல்லை என்றால் விவசாயிகள் இது மாதிரி டெய்லி கஷ்டப்படும் போது என்ன ஆகுதுன்னா, இப்போ எல்லா இடமும் விவசாய இடத்த நஞ்சையை புஞ்சையாக மாற்றி எல்லா விவசாய இடத்த பிளாட்டாக மாற்றிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து அரசாங்கம் கொஞ்சம் கருத்து கொஞ்சம் கருத்தில் எடுத்துக்கொண்டு இந்த மாதிரி வந்து ஒரு விவசாயம் கெட்டு போகாமல் இருக்க அவர்கள் ஒரு சின்ன உதவி ஊக்கத்தொகை கொடுத்தாவது ஒரு ஒரு பக்கபலமாக கொஞ்சம் அரசாங்கம் இருந்தால் விவசாயம் செழிப்பாக இருக்கும், மக்களும் செழிப்பாக வளர்வார்கள். விவசாயம் இல்லை என்றால் அது நாடாக இருக்காது, சுடுகாடாக மாறிவிடும். தயவு செஞ்சு கொஞ்சம் பாருங்கள், இந்த விவசாயம் எப்படி அறுவடை பண்ணுறோம். ஏன்னா இன்றைக்கி மிஷினை வச்சு அறுக்க கூட முடியாது, அது மாதிரி வந்து ஈரப்பதங்கள் இருக்கிறது. நாங்கள் கையில் தான் அறுத்துக்கிட்டு இருக்கோம். ஆளுங்களுக்கு கூலி கொடுத்து இந்த பழைய முறையில் தான் நாங்கள் அறுவடை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.